கட்சி ஆரம்பிக்கிற நாள் தான், அந்த நாளில் மட்டும்தான் அந்த கூட்டத்தை மாநாடுன்னு அறிவித்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் போட்ட கூட்டங்கள் எல்லாமே பொதுக்கூட்டம் அப்படிங்கிற பேர். அதாவது அவருடைய ஐடியா என்னென்னா, ஒரு சாதாரண பொதுக்கூட்டம்னு நான் போட்டு அதை மாநாடு போல நடத்துகிறேன், அப்போ மாநாடு எப்படி இருக்கும் பார்த்துக்குங்கடான்னு அரசியல் சக்திகளுக்கெல்லாம் சொல்கிற ஒரு அறைகோலாக தான் நான் அந்த விஷயத்தை பார்த்தேன். அந்த மாதிரி நான் வந்து ராவத்தூர் தோட்டம் எழுதுனதுக்கு பின்னாடி, அதுக்கு பின்னாடி விஜயகாந்தை சந்தித்த பின்னாடி, அதுக்கும் பின்னாடி வந்து இவர் டெல்லி போன போது கம்யூனிஸ்ட் கட்சிகளோட இணக்கம் பாராட்டி ஒரு மூன்றாவது அணி அமைக்கலாங்கிற ஒரு திட்டத்தோட ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பின்னாடி ஒரு டெல்லி போன போது பிரகாஷ் காரத் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் தலைவர்களை எல்லாம் சந்திக்கிறாரு, காங்கிரஸ் தலைவர்களை சந்திக்கிறாரு, ஒரு பெரிய அரசியல் இது பண்ணுறாரு. அந்த சமயம் அவர் ஒரு சிறப்பு பேட்டி எடுத்து கோயம்புத்தூரில் ஆலியார் பக்கம் ஒரு ஷூட்டிங் இருந்தபோது ஒரு சிறப்பு பேட்டி வெளியிட்ட போ வெளியிட்டேன். அந்த சிறப்பு பேட்டி எடுக்கும்போது ஆச்ச ஆச்சரியகரமான